பிரம்மா என்பவர் தோன்றுகிறார், விஷ்ணு தோன்றுகிறார், ருத்ரர் தோன்றுகிறார், மகேஸ்வரர் தோன்றுகிறார், அடுத்ததாக சதாசிவம். அப்படி ஐந்து இயக்க அதிபதிகள். இந்த ஐந்து தெய்வங்களை தான் பஞ்ச பிதாக்கள் என்று சொன்னார். பஞ்ச பிதாக்கள், ஐந்தொழில் மூர்த்திகள். பிரம்மா என்பவர் இந்த உலகத்தை படைக்கின்றார், விஷ்ணு என்பவர் இந்த உலகத்தை காத்தருளுகிறார், ருத்ரர் என்பவர் இந்த உலகத்தை அழிவு அழிக்கிறார், மகேஸ்வரர் என்பவர் அருளுகின்றார், சதாசிவம் மறைக்கின்றார். அப்படியாக ஐந்தொழிலையும் இந்த ஐந்து சக்திகளும் செய்தன. அப்போ சிவம், சக்தி, நாதம், விந்து, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், மகேஸ்வரர், சதாசிவம் என்று சொல்லக்கூடிய இந்த நவபேதங்களும் பூமியிலே உண்டாகின்றன, இந்த உலகத்திலே உண்டாகின்றன. இந்த ஒன்பது விதமான நவபேதங்களை தான் முதல் நிலையாக சொல்றோம். இந்த நவபேதங்கள் உண்டாகியதும் அதற்கான திருவருள் சக்திகளாக பதினான்கு திருவருள் சக்திகளும் அங்கே தோன்றுகின்றன அல்லது பிரணவிக்கின்றன. அப்படி ஒன்பது நவபேதங்கள், இந்த பதினான்கு திருவருள் சக்திகள். திருவருள் சக்திகள்னா பெண் தெய்வங்கள். அப்படி ஒன்பது பிளஸ் பதினாலு இதுதான் இருபத்தி மூன்று. இதை தான் அகிலத்திரட்டு என்னோட இடத்துல சொல்லும், இருபத்தி மூன்று தெய்வம் ஈசன் எங்கும் வடிவானேன். அப்படி இருபத்தி மூன்று தெய்வங்களாக எதிலிருந்து வந்தது? அந்த ஏக பரம்பொருள், ஏகம் ஒரு பரமாக இருந்த அந்த ஒரு வஸ்துவிலிருந்து தோன்றக்கூடிய இந்த இருபத்தி மூன்று தான் முதல் நிலையாக இந்த உலகத்தினுடைய ஆதி தெய்வங்களாக சொல்லப்படுவது. இதுல இந்த பதினான்கு திருவருள் சக்திகள் இதெல்லாம்னு பார்த்தா பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, பகவதி, வள்ளி, தெய்வானை, பூமாதேவி அப்படி சொல்லக்கூடிய ஏழு அம்மைமார்கள். மேலும் சப்தகன்னியர்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு அம்மைமார்கள். ஆக இந்த பதினான்கு திருவருள் சக்திகளை தான் நம்ம சொல்றோம். அப்படி